வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC online academy. இந்த வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய திறனறிவு தேர்வில் ஒப்புமை என்ற டாபிக் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த ஒப்புமை டாப்பிக்கில் எண்கள் ஒப்புமை பார்த்துருக்கோம். இது வந்து டைப் 2 வார்த்தை ஒப்புமை, வேர்ட்ஸ் அனாலஜின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின ஒரு வீடியோ பதிவு தான் இது. இந்த ஒப்புமை டாபிக் பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டான டாபிக். RRB, SI, TNPSCயில் பார்த்திங்கன்னா Group 2A மெயின்ஸ்லேயும் இந்த ஒப்புமை டாபிக் இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி பார்ட் 1 எண்கள் ஒப்புமை பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்க்கு தரேன். அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். வார்த்தை ஒப்புமை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒப்புமை குறியீடு ஆல்ரெடி எண்ணியலில் பார்த்துருப்பீங்க. 4 டாட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த 4 டாட்டுக்கு முன்போ அல்லது அதற்கு பின்போ பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகள் கொடுப்பாங்க. இந்த வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா உறவு முறையாக இருக்கலாம், அல்லது நாடு, நாடுகளின் தலைநகரம், நாடு கொடுத்து நாணயம் கொடுப்பாங்க, விளையாட்டை பற்றி கொடுப்பாங்க, அதனோடு தொடர்புடைய வார்த்தைகள் கொடுப்பாங்க. ஸோ இந்த வார்த்தைகளுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரீசனிங் இருக்கும், தர்க்க ரீதியிலான தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பு என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சர் வந்து நம்ம எழுதணும். இதுதான் பார்த்திங்கன்னா வார்த்தை ஒப்புமை. எண்கள் ஒப்புமையில் எண்கள் கொடுத்து அந்த எண்களுக்கு இடையேயான தொடர்பை பற்றி நம்ம கண்டுபிடிக்கணும். வார்த்தை ஒப்புமையில் வார்த்தை கொடுப்பாங்க, வேர்ட்ஸு, அந்த வேர்ட்ஸுக்கான தொடர்பு என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம சம்ஸு பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். முதல் சம் பாருங்கள். மட்டை பந்தாட்டம் ரன் என்றால் கால் பந்தாட்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது கிரிக்கெட்டில் வந்து ரன்னுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கிரிக்கெட்டில் ரன்னு என்பது அந்த வீரர் அடிக்கக்கூடிய ரன்னு. அப்போ கால்பந்தாட்டம் ஃபுட்பாலில் பார்த்தீங்கன்னா கோல்னு சொல்லுவாங்க. கிரிக்கெட்டில் ரன்னு என்பது கால்பந்தாட்டில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோல்னு சொல்லுவாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் சரியானது. ஆன்சர் சி தான் சரி.
அடுத்து கபடி 7 என்றால் கிரிக்கெட் என்னன்னு கேட்டிருக்காங்க. கபடி 7ன்னா கிரிக்கெட் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான தொடர்பு என்னன்னு பார்க்கணும். கபடியில் பார்த்தீங்கன்னா வீரர்களின் எண்ணிக்கை 7. அப்போ கிரிக்கெட்டில் விளையாடக்கூடிய வீரர்களின் எண்ணிக்கை என்னன்னு பார்க்கணும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 11. நீங்கள் ஸ்போர்ட்ஸை பற்றியும் சரி, நாடுகள், நாணயங்கள், நாட்டினுடைய தலைநகரங்கள், ஸ்போர்ட்ஸில் கிரிக்கெட்டு, கபடி, ஃபுட்பாலு, வாலிபால் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி எல்லாத்தையும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சதான் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் மிக தெளிவாக வந்து விரைவாகவும் கண்டுபிடிச்சி போடலாம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்கள், பூட்டான் திம்பு என்றால் ஈராக் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இதற்கான தொடர்பு என்னன்னு பாருங்கள். பூட்டான் திம்பு. ஸோ அப்போனா பூட்டானுடைய தலைநகரம் தான் பார்த்தீங்கன்னா திம்பு. அப்போ ஈராக்குடைய தலைநகரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்தாத். Answer D. நான் முதல்ல சொன்ன மாதிரி நாடுகள் கொடுத்து தலைநகரம் கேட்டிருக்காங்க பாருங்கள். பூட்டானுடைய தலைநகரம் திம்பு, அப்போ ஈராக்கினுடைய தலைநகரம் பாக்தாத். இதெல்லாம் நீங்கள் படித்து வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ மேக்ஸ்னால் நீங்கள் ஃபார்முலா வச்சு சம் போட்டுடலாம். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகே மாதிரி ஒரு ஜிகேவும் கலந்து தான் வர மாதிரி இருக்கும் அது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குவைத் தினார் ஜப்பான் என்னன்னு கேட்டிருக்காங்க. குவைத்து தினார்னா ஜப்பான் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த குவைத்துக்கும் தினாருக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு பாருங்கள். குவைத்தினுடைய நாணயம் தான் தினார். குவைத்தினுடைய நாணயம் தான் தினாரு. அப்போ ஜப்பானுடைய நாணயம் என்னன்னு பாருங்கள். ஜப்பானுடைய நாணயம் பார்த்தீங்கன்னா yen. Answer option C. Answer option C. அடுத்து பாருங்கள், கோணம் ரேடியன், ஆற்றல் என்பது வாட்டுன்னு கேட்டிருக்காங்க. கோணம் ரேடியன், ஆற்றல் என்பது வாட்டுன்னு கேட்டிருக்காங்க.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அலகு, கோணத்தினுடைய அலகு ரேடியன். அப்போ ஆற்றலுடைய அலகு யூனிட்டை வந்து கேட்டிருக்காங்க. கோணத்தினுடைய யூனிட் பார்த்தீங்கன்னா அலகு என்பது எந்த அலகுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அலகு, யூனிட்னு சொல்லக்கூடிய அலகு. நீங்கள் வந்து சயின்ஸில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. யூனிட் என்று சொல்லக்கூடிய இந்த அலகு தான். கோணம் என்பது ரேடியன்னா அப்போ ஆற்றல் என்பது வாட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆற்றலின் அலகு ஜூல். ஆற்றலின் அலகு ஜூல். சயின்ஸில் வந்து நீங்கள் இதை படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த தொடர்பெல்லாம் தான் இந்த வார்த்தை ஒப்புமையில் உங்களுக்கு கேட்பாங்க. அடுத்து சக்தி என்பது வாட், எடை என்பது என்னன்னு கேட்குறாங்க. இது பார்த்திங்கன்னா அளவு. முதல்ல பார்த்தது அலகு, இது பார்த்திங்கன்னா அலகு, இது அலகு. அலகு என்பது முதல்ல பார்த்தது அலகு, இது பார்த்திங்கன்னா அளவு, அளக்கக்கூடிய அளவு. சக்தின்றது பார்த்திங்கன்னா வாட்டில் வந்து அளப்பாங்க. அப்போ எடை வந்து கிலோகிராம். அப்போ எடை என்பது எதனுடைய அலகுன்னு பார்த்தீங்கன்னா கிலோகிராமில் தான் அளப்பாங்க. So answer option A. அடுத்த கொஸ்டின், சீஸ்மோகிராபி நிலநடுக்கம், அனிமா என்பது அனிமா மீட்டர் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. சீஸ்மோகிராபி என்பது நிலநடுக்கம், நிலநடுக்கத்தை அளவிடக்கூடிய ஒரு அலகு தான் சீஸ்மோகிராபி. அப்போ அனிமா மீட்டர் வந்து எதை அளவிடுவாங்கன்னா காற்று, காற்றை அளவிடக்கூடியது தான் அனிமா மீட்டர். நிலநடுக்கத்தை அளவிடக்கூடிய அளவு சீஸ்மோகிராபி. இப்போ அனிமா மீட்டர் என்பதுனா காற்றை அளவிடக்கூடிய ஒரு அளவு தான் பார்த்திங்கன்னா அனிமா மீட்டர். ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்க, அப்போ தான் ஈஸியாக வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பாருங்கள், அழுத்தம் என்பது பாஸ்கல், அப்போ வெப்பம் என்பது என்ன வரும்னு கேட்குறாங்க. அழுத்தத்தினுடைய அலகு பாஸ்கல், அப்போ வெப்பத்தினுடைய அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா டிகிரி. வெப்பத்தினுடைய அலகு டிகிரி. Answer option C. அடுத்த கொஸ்டின், அம்மிமீட்டர் மின்சாரம், ஹைக்ரோமீட்டர் வாட்டுன்னு கேட்குறாங்க. மின்சாரத்தை அளவிடக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா அம்மி மீட்டர். அப்போ ஹைக்ரோமீட்டர் வந்து எதை வந்து அளவிடுவான்னு கேட்குறாங்க. ஈரப்பதம், ஈரப்பதத்தை அளவிடக்கூடிய மீட்டர் தான் பார்த்தீங்கன்னா ஹைக்ரோமீட்டர்.
அடுத்த கொஸ்டின், இமாச்சல் பிரதேசம் சிம்லா, அஸ்ஸாம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மாநிலத்தினுடைய தலைநகர் கேட்டிருக்காங்க. முதல்ல ஒரு கொஸ்டின் பார்த்தோம், அது நாட்டினுடைய தலைநகர் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசம் அஸ்ஸாம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடியது. இமாச்சல் பிரதேசனுடைய தலைநகர் சிம்லா. அப்போ அஸ்ஸாமினுடைய தலைநகர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி திஸ்பூர். திஸ்பூர் தான் அஸ்ஸாமுடைய தலைநகரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், செய்தித்தாள் என்பது பிரஸ் எனில் துணி என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. செய்தித்தாளுக்கும் ப்ரெஸ்ஸுக்கும் என்ன தொடர்புன்னு பாருங்கள். செய்தித்தாள் நியூஸ் பேப்பரு. இந்த செய்தித்தாள் என்பது ப்ரெஸ்ஸில் வந்து தயார் பண்ணுவாங்க. அப்போ துணி என்பது எங்கே தயார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி மில். செய்தித்தாள் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து ரெடி பண்ணுவாங்க. அப்போ துணி எங்கே ரெடி பண்ணுவாங்கன்னா மில்லில் தான் ரெடி பண்ணுவாங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D. Next question, tennis court குத்து சண்டை என்னன்னு கேட்டிருக்காங்க. டென்னிஸ் என்பது கோர்ட்டுனா குத்து சண்டை என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. டென்னிஸுக்கும் கோர்ட்டுக்கும் என்ன தொடர்பு பாருங்கள். டென்னிஸ் விளையாடக்கூடிய இடம்தான் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு, டென்னிஸ் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ குத்து சண்டை எங்கே நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா ரிங்கில் தான் வந்து குத்து சண்டை வந்து நடைபெறும். சர்க்கிள்னு சொல்லுவாங்கள்ல ரிங்கு, அதில் தான் வந்து குத்து சண்டை நடைபெறும். அப்போ டென்னிஸ் என்பது கோர்ட்டுனா குத்து சண்டை என்பது ரிங்கு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நுரையீரல், இதயம், கல்லீரல். ஸோ இதுக்கு ரிலேட்டடான தொடர்புடையது என்னன்னு கேட்குறாங்க. நுரையீரல், இதயம், கல்லீரல் என்பது பார்த்திங்கன்னா நம்முடைய உடல் உறுப்பு உள்ளிருக்கக்கூடிய, நம்ம உடலில் உள்ளிருக்கக்கூடிய உறுப்பு தான் பார்த்திங்கன்னா இது மூன்றும். அப்போ அடுத்த உறுப்பு இந்த நாலு ஆப்ஷனில் எந்த உறுப்பு உள்ளே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரத்தம். இது நம்ம உடலிலிருந்து உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பு. மூக்கு என்பது நமக்கு அக உறுப்பு, காது என்பது நமக்கு வெளியில் இருக்கிறது தான், கண் என்பது வெளியில் இருக்கிறது. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரத்தம் என்பது தான் இதற்கு சரியான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? நுரையீரல், இதயம், கல்லீரல் என்பது நம்முடைய உடலில் உள்ளிருக்கக்கூடிய உறுப்புகள்.
அப்போ இதில் உள்ளிருக்கக்கூடிய உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் என்பது தான் பிளட்டு. மற்ற மூன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிலே அக உறுப்பு. அதனால் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், கப்பல் என்பது மாலுமியை குறித்தால் விமானம் என்பது எதை குறிக்குன்னு கேட்குறாங்க. கப்பலுக்கும் மாலுமிக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கப்பலை வந்து செலுத்துபவர் வந்து மாலுமி. அப்போ விமானத்தை செலுத்துபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பைலட். கப்பலை செலுத்தக்கூடியவர் மாலுமி. அப்போ விமானத்தை செலுத்தக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பைலட். Answer option C. அடுத்த கொஸ்டின், கனி விதை மலர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கனி வந்து விதை, மலர் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கனியிலிருந்து வரக்கூடியது தான் விதை. அப்போ மலர்லேருந்து வரக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா காய். கனியிலிருந்து வரக்கூடியது விதை, மலர்லேருந்து வரக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா காய். Answer option D. இது மாதிரி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம தொடர்பு என்னன்றதை நீங்கள் எல்லாமே சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதற்குள்ள தொடர்பு என்னன்றதை நம்ம பார்த்து கரெக்டாக ஆன்சர் பண்ணோம். அடுத்து பாருங்கள், பாட்டனி பிளான்ட் எனில் என்டோமாலஜி என்பது என்னன்னு கேட்குறாங்க. பாட்டனி என்பது பிளான்ட்டு, என்டோமாலஜி என்பது வாட்டுன்னு கேட்குறாங்க. இந்த பாட்டனிக்கும் பிளான்ட்டுக்குள்ள தொடர்பு என்னன்னு பாருங்கள். தாவரங்களை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு தான் பாட்னி. அப்போது என்டோமாலஜி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெம்ஸை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு தான் பார்த்தீங்கன்னா என்டோமாலஜி. அடுத்த கேள்வி, ஆக்டிங் என்பது தியேட்டர்னா கேம்லிங் என்பது என்னன்னு பார்க்குறாங்க. ஆக்டிங் வந்து நம்ம தியேட்டரில் பார்த்தோம். அப்போ கேம்லிங் என்பது கேசினோ. கேசினோவில் தான் பார்த்திங்கன்னா கேம்லிங் நடைபெறும். ஆக்டிங் வந்து தியேட்டரில் இருக்கும், கேம்லிங் என்பது கேசினோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸு ஒப்புமை, அதாவது வார்த்தை ஒப்புமை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். எண்ணியல் ஒப்புமை பற்றி நம்ம பார்ட் 1 போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க்கு பார்த்திங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்ட் 1 பார்க்காத நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள்.
புக்கு வந்து பப்ளிஷர் எனில் ஃபிலிம் என்பது என்னன்னு கேட்குறாங்க. புக்கு பப்ளிஷர் எனில் ஃபிலிம் வந்து என்னன்னு பார்க்குறாங்க. புக்கு வந்து வெளியிடுறவங்க பப்ளிஷர். அப்போ ஃபிலிம்மை வந்து முதலீடு பண்ணி வெளியிடுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. புக்கை வந்து வெளியிடுறவங்க பப்ளிஷர்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபிலிமை வெளியிடுறவங்க வந்து ப்ரொடியூசர். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு ஜென்ரல் நாலேஜ் மாதிரி தெரிஞ்சால் தான் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மேங்கோ என்பது ஃப்ரூட்டு, பொட்டேட்டோ என்பது என்னன்னு கேட்குறாங்க. Answer option C steam. மேங்கோலேருந்து fruit வந்து கிடைக்கும். அப்போ பொட்டேட்டோ எங்கேருந்து கேட்குதுன்னா ஸ்டீம்லேருந்து கிடைக்கிது. லாஸ்ட்டு கொஸ்டின், ஹவுஸ் என்பது மேன்சன் என்று குறித்தால் பர்னிச்சர் என்பது எதை குறிக்குன்னு கேட்குறாங்க. ஹவுஸுக்கும் மேன்சனுக்கும் உள்ள தொடர்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து கட்டுறவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேன்சன். அப்போ பர்னிச்சர் செய்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்பெண்டர், தச்சர்னு சொல்லக்கூடிய கார்பெண்டர் தான் பர்னிச்சர்லாம் செய்வார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C. Okay, thank you friends. இந்த வீடியோவில் நம்ம வார்த்தை ஒப்புமை பற்றி பார்த்துருக்கோம், 20 கொஸ்டின்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்து ஒப்புமை. நெக்ஸ்ட்டு டாபிக் எழுத்து ஒற்றுமை. அது வந்து பார்ட்டு 3ல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவோட கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Okay, thank you friends.